அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு திங்கக்கிழமைங்க. திங்கக்கிழமைனாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது சிவபெருமானுடைய வழிபாடு தாங்க. சிவபெருமானுடைய வழிபாடில் இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை இதை வந்து நம்ம சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சோமன் சொன்னாலே சமஸ்கிருத மொழியில் சந்திரன் அப்படின்னு பொருள். சந்திர பகவானுடைய தன்மை கொண்ட திங்கக்கிழமையை வடமொழியில் சோமவாரம் அப்படின்னு சொல்லி அழைக்காங்க. சிவனுடைய தலையில் இருக்க சந்திரன் வந்து சோமவார விரதம் கடைபிடித்து தான் சிவனுக்கு மிகவும் பிடித்து சிவனுக்கு அவரை மிகவும் பிடித்து அவர் தலையிலேயே அவரை வந்து இருக்கிறதுக்காக இடம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புகழ் பெற்றது தாங்க இந்த சோமவார விரதம். 16 திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்து நம்ம வந்து இந்த சோமவார விரதத்தை கடைபிடிச்சோன்னா நமக்கு பல நன்மைகள் ஏற்படுங்க. இதை எப்படி வழிபடுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க ஏதாவது அதாவது சிவனுடைய படம் இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய லிங்கம் போல் இந்த இது வச்சுருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் அதை நல்லா நீங்கள் தொடச்சி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை எடுத்து வாங்கி போடுங்க. போட்டுட்டு அதுக்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி, அதாவது அகல்ல நெய்யூட்டி பஞ்சு திரி இட்டு தீபம் ஏற்றிட்டு அவருக்கு பிடிச்ச பாயாசம், சக்கரை பொங்கல், என்ன நெய்வேத்தியம் முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி விரதம் இருக்க முடிஞ்சவங்க 3 நேரமும் உணவேதும் எடுக்காமல் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு பிரச்சனை இல்லைங்க, பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். உப்பு சேர்க்காத உணவு கூட நம்ம சாப்பிடலாம். இங்கே நான் இப்போ வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் தான் வைக்கணுமா, பாயசமாக வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, அது வைக்க முடியாதவங்க ஒரு பாலில் ஒரு கிளாஸ் பாலில் ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு அதை நெய்வேத்தியமாக வைங்க. வச்சுட்டு மனசார அவரை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு 108 முறை அந்த வில்வேல இருந்தால் அதை வச்சு அர்ச்சனை பண்ணி, நமக்கு தெரிஞ்ச சிவனுடைய பாடல்கள் தெரிஞ்சால் சிவ மந்திரம், சிவபுராணம் எது தெரிஞ்சாலும் படிக்கலாம். ஒன்றுமே தெரியலன்னா இந்த மந்திரத்தை மாத்திரம் சொல்லி நீங்கள் 108 தடவை அர்ச்சனை பண்ணிவிட்டு அன்றைக்கி அந்த 3 நேரமும் நீங்கள் உணவேதும் எடுக்காமல் விரதம் இருக்கணும். இருந்துட்டு சாயந்தரம் கோயில் பக்கத்தில் கோயில் இருந்தால் அங்கே சிவனுக்கு போய் பாலபிஷேகம் செஞ்சு அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அப்படி தொடர்ந்து 16 வாரம் நீங்கள் திங்கக்கிழமை இப்படி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சகல வித செல்வம் செழிப்பும் ஏற்படும். இந்த 16 விரதம் தொடர்ந்து இருக்க முடியாதவங்க சில பேர் இடையில இடையில அவங்களுக்கு வந்து 16 திங்கக்கிழமையில பெண்களாகும்போது அவங்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் இடையில வந்து அந்த நாள் விட்டு போகும். அது ஒரு பிரச்சனை இல்லைங்க. இந்த திங்கக்கிழமை இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதவிடாயெல்லாம் கழியும் போது அதுக்கடுத்து வர்ற திங்கக்கிழமை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சோமவார விரதம் வந்து 16 வாரம் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமணமாகாமல் இருக்கிற எந்த உங்களுக்கு எல்லாம் யாரெல்லாம் திருமணம் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அதாவது வரங்கள் வந்து வந்து நமக்கு இப்படி தட்டி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை கண்டிஷனாக மேற்கொள்ளுங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். அது மாத்திரம் இல்லை, சந்திரங்கிறது வந்து தாயினுடைய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நாளில் சிவபெருமானுடைய தலையில் இருக்க சந்திரனையும் நம்ம தரிசிக்கிறதுனால நம்ம அம்மா நம்ம தாய்க்கு ஏதாவது உடலில் தோஷங்களோ இல்லை உடல் பாதிப்போ இருந்தால் நீங்கும். உடல் மற்றும் மனம் வந்து ஆரோக்கியம் நமக்கு ஏற்படும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். 16 திங்கட்கிழமை இது போல் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு வந்து சகல வித நன்மைகளும் ஏற்படுங்க. மனசில் ஒரு நல்ல திடம், பின்ன தொழிலில் நல்ல விருத்தி, நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் இது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். மனம் தெளிவாக இருந்தாலே நம்ம செய்கிற வேலைகளை வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். வேலைகள் தெளிவாக இருக்கும்போது நம்மளுடைய வருமானமும் அந்த இடத்துல அதிகரிக்கும். இதோட நீங்கள் இன்றைக்கி 2 பேருக்கு முடிஞ்சால் தயிர் சாதம் அன்னதானமாக கொடுங்க. இந்த நம்ம எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அன்னதானத்தோடு நம்ம செய்யும்போது அந்த வழிபாடு முழுமை பெறுதுன்னு சொல்லுவாங்க. அது கொண்டு இன்றைக்கி 2 பேருக்கு முடிஞ்சால் தயிர் சாதம் வந்து அன்னதானமாக கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் அந்த வழிபாடை செய்யுங்க. 16 வார திங்கட்கிழமை நீங்கள் தொடர்ச்சியாக அதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் 16 வாரம் செய்யும்போதே, அதாவது ஒரு 3 வாரம் 4 வாரம் செய்யும்போதே உங்களுக்கு வந்து இதனுடைய பலன் வந்து கண்கூடாக நம்மளுடைய வளர்ச்சி பலனை நம்மளால் பார்க்க முடியுங்க. நானும் உங்களுக்காக சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகலவித சௌபாக்கியமும் செல்வ செழிப்பும் கொடுக்கட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.